அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இது வந்து 4th February Sunday. இங்க பாலிடாக்ஸ் மற்றும் ஸ்மார்ட் இயக்கங்கள் இணைந்து நடத்தும் ஒரு கருத்தாய்வு அரங்கத்துல நான் சிறப்பு பேச்சாளராக பங்கெடுக்க வந்திருக்கிறேன். இங்க இன்னைக்கு நாங்க விவாதிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பரவலாக மக்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஆனா இது பெரிய விவாதமாக இன்னும் தமிழ்நாட்டுல இன்னும் அதிகமா பேசப்படணும்னு நினைக்கிறேன். அத்தனை மக்களுக்கும் இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும். அது என்னன்னா, கோயில்கள் அறநிலையத்துறையின் பொறுப்பு என்ன, அறநிலையத்துறையின் வரலாறு என்ன, கோயில்களில் அரசின் தலையீடு எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், அப்படி அரசு தலையிடுவது அரசியலுக்காகவா இல்லை அவசியத்துக்காகவா அப்படிங்கிற தலைப்புல இப்போ வந்து என்னை விட விஷயம் தெரிஞ்ச நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பேச போறாங்க. நான் வந்து அதுக்கு முன்னாடி என்னுடைய கருத்தை சிறப்பு பேச்சாளரா சொல்லுவேன்.
மேடம், நீங்க சொல்லியிருந்தீங்க இப்போ வந்து இந்த கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை கீழே வரணும் அப்படின்ட்டு. பட் அரசு தரப்புல ஒரு விளக்கம் என்னன்னா, அதாவது இப்போ கோயில்கள் மசூதிகள் கொடுத்தா நீங்க வந்து மசூதிகள் வந்து முஸ்லீம் கிட்ட இருக்கும், அதே மாதிரி கிறிஸ்டின்ஸ் கிட்ட வந்து சர்ச்சு கொடுத்தா அது வந்து கிறிஸ்டின்ஸ் கிட்ட இருக்கும். பட் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறநிலைத்துறை தாண்டி கொடுக்கும்போது அது சாதி கிட்ட தான் போய் சேரும். ஒவ்வொரு ஆதிக்க சாதிகள் எந்தெந்த பகுதியில் இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் போகும். அதனால பல பிரச்சனைகள் வருன்ற ஒரு கருத்து வந்து இப்போ முன்வைக்கிறாங்க. அப்போ அது எப்படி சரியா இருக்க முடியும்? அப்படி வந்து அந்த கோயில்கள் கிட்ட மக்கள் உள்ள போக முடியாத நிலைமை வரும்.
இதையே நான் வந்து ஒரு நரேட்டிவா பார்க்கிறேன். இதையே வந்து காலம் காலமாக நமக்கு கற்பிக்கப்பட்ட ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு நம்பிக்கையா நான் பார்க்கிறேன். இந்து கோயில்னாலே சாதி வரும் அப்படின்னு சொன்னா அப்ப இந்து மதம்னாலே சாதி வரும். இந்து மதத்துல சாதி மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற கட்டமைப்பை உடைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இதெல்லாமே வந்து எப்படியாச்சும் அந்த கோயிலை கண்ட்ரோல், இது வந்து இன்னைக்கு நேத்து இல்லைங்க, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, கோயிலை வந்து கையில எடுத்தது ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் அவங்க என்னைக்கோ போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க ஆங்கிலேயரை பார்த்து அவங்க குருவுக்கு மிஞ்சின சிஷ்யனாக இருக்கிறாங்க. அவங்கள விட என்ன அவங்க பாவம், அவங்க ஸ்மார்ட் வேணும்னு போட்டாங்க. விடுங்க, நான் சொல்லிட்டேன் உங்க பேரை,
இந்த ஆஃபரிங் அது அது அது
நான் திருப்பி சொல்றேன் பிரதர் அதை. அப்புறம் நான் வந்து தனியா நிழல் மாதிரி ஆயிருவேன் மேடம். ஓகே, கோயில்கள்ல வந்து இன்னைக்கு நேத்து கிடையாது, ஆங்கிலேயர் காலத்துல இருந்து கோயில்ல வந்து கை வச்சாச்சு. கோயில் நிர்வாகத்துல வந்து அவங்க ஆங்கிலேயர்கள் தான் முதல்ல ஆரம்பிச்சு வச்சது. அவங்க என்னைக்கோ போயிட்டாங்க. ஆனா குருவுக்கு மிஞ்சின சிஷ்யனா நம்முடைய அதற்கப்புறம் வந்த ஒவ்வொரு அரசும் வந்து கோயில்களை இன்னும் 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 இறுக்கமாக தன்னுடைய பிடியில வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தான் நினைக்குது. நான் நிர்வாக பொறுப்பை ஒரு அரசு மேற்பார்வையிட வேண்டும் அப்படிங்கறதுல நான் மறுப்பு சொல்லல. ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விஷயத்திலையும் அரசுடைய தலையீடு இருப்பதுங்கிறது தவறான ஒரு தவறு, மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். நீங்க சாதி சாதின்னு சொல்றதுனால சொல்றேன், கோயில்ல சாதி மட்டும்தான் இருக்கா? ஆடல் பாடல் கருத்தரங்குகள் கோயில் அந்த காலத்திலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு கோயில்கள்ல வந்து நீதிமன்றமாக செயல்பட்டிருக்கிறது, கலைமன்றமாக செயல்பட்டிருக்கிறது, முத்தமிழ் இயல் இசை நாடகத்தின் ஒரு அரங்கேற்ற மண்டபமாக செயல்பட்டிருக்கிறது. அரசாங்கம், அரசர் அங்கு வந்து குறைகளை தீர்க்கும் ஒரு இடமாக மொத்தத்துல அது இன்று அரசு செய்யக்கூடிய பல விஷயங்களை கோயில்கள்ல செஞ்சிருக்காங்க. இன்னைக்கும் மடங்கள்ல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசின் தலையீடு இல்லாமல் மடங்கள்ல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஆஸ்பத்திரி நடத்தணும், கல்வி சாலைகள் நடத்தணும், இதெல்லாம் அரசு நடத்துறதை விட ஆன்மீக இயக்கங்கள் நடத்துற ஆஸ்பத்திரியும் ஸ்கூலும் இன்னைக்கு நல்லா இருக்கு. ஒரு அமிர்தாவை எடுத்துக்கோங்க, ஒரு மேல்மருவத்தூரை எடுத்துக்கோங்க, ஒரு சங்கர மடத்தை எடுத்துக்கோங்க, சிருங்கேரி எடுத்துக்கோங்க, இல்ல ராமகிருஷ்ணா மிஷனை எடுத்துக்கோங்க. அவங்களுடைய கல்வி பணியை வந்து நம்ம குறை சொல்லிட முடியுமா? அவங்களுடைய தம்பி கொஞ்சம் அடக்குங்க கொஞ்சம். அவங்களுடைய கல்வி பணியை நம்ம குறை சொல்லிட முடியுமா? இன்னும் எத்தனை இடத்துல வந்து நம்ம இந்த கம்பேரிசன் பண்ண ஆரம்பிச்சா வந்து நிறைய இடங்கள்ல வந்து அவர்களுடைய பணிகள் சிறப்பாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த இடத்துல சாதி மதம் இதையெல்லாம் பார்த்தா செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த கோயில்ல இருக்கா? அரசு கட்டுப்பாட்டுல இல்லாத கோயில்கள்ல சாதி யாராவது பாக்குறாங்களா? சோ அந்த அந்த நரேட்டிவே தப்பு.
இல்ல, நிறைய கோவில்கள்ல இப்போ வந்து உள்ள அனுமதிக்கிறது இல்ல, பிரச்சனை பண்றது, ஆளுங்க பிரச்சனை.
இன்னைக்கு வந்து டாபிக் பிரதர் நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும். இப்ப புதுசா ஒருத்தங்க ஒரு சமூகத்தினர் இப்ப இந்த வாரம் நடந்த விஷயம், தலித் மக்கள் தங்களோட கோயில்ல வந்து அவங்க கட்டின கோயில்,
இல்ல, நீங்க பேசுங்க.
தலித் மக்கள் அவங்க அந்த சமூகத்தினர் கட்டின கோயில்ல நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி புது கோயில் கட்டுறாங்க. எப்படி? இது என்ன HRCல வருதா? அரசு வந்து மக்களை மிக நல்வழிப்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தா இந்த கேள்விகள் எதுவுமே வராதுங்க. வேங்கை வயல்ல மலம் யார் கலந்தாங்கன்னு தெரியலன்னு சொல்லுவீங்களா நீங்க? பத்திரிகை நண்பர்கள் உங்க யாருக்கும் தெரியாது எந்த சமூகம்னு தெரியாது? தெரியும் தானே? ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதிகாரப்பூர்வமா நம்மளால அதை பேச முடியல. அரசு எந்த ஒரு ஒரு முன்னெடுப்பையும் எடுத்து வைக்கல. இது கோயில் விஷயமே இல்ல, சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை.
கோயிலா அது? ஆனா இங்கேயே செய்யாதவங்க அங்க உள்ளார வந்துதான் நாங்க தான் செய்வோம், உங்களுக்கு செய்ய வக்கில்லன்னு மற்றவர்களை பார்த்து சொல்றதே வந்து இன்றைய காலகட்டத்துக்கு ஒவ்வாத ஒரு விஷயமா பாக்குறேன்.
நீங்க சொல்ற
HRCயை நான் மறுக்கல, ஆனா HRC கிடையாது, அது ஒரிஜினலா அது வந்து RC, religious and charitable endowments. அதுல ஹிந்துங்கிற வார்த்தையை புகுத்தியது வந்து நம்முடைய மெட்ராஸ் பிரசிடென்சில ஒரு மிகப்பெரிய வரலாற்று பின்னணிக்கு அப்புறம் தான். ஜஸ்டிஸ் பார்ட்டியுடைய நேரடியான தலையீடும் அதுல இருந்திருக்கு. இதெல்லாம் நடந்திருக்கு 1925ல. அப்போல இருந்து நாம கேள்வி கேட்காம இருந்துட்டோம். இப்ப கேட்போமே, எல்லாரும் சமம் தானே பாஸ், எல்லாரும் சமம் தானே? கோயில்ல நாம சாமி கும்பிடுற மாதிரி மசூதிலையும் சாமி கும்பிடுறோம், சர்ச்சிலையும் சாமி கும்பிடுறோம், குருத்வாராலையும் சாமி கும்பிடுறோம், எல்லா இடத்துலயும் அதே தானே ஐயா. சாமியே கும்பிடாதவங்க அப்ப வந்து நாட்டுக்கு எதுவுமே செய்யக்கூடாதா? சாமியே நான் கும்பிடல, நான் கோயிலுக்கே போகல, நான் நாட்டுக்கு செய்யக்கூடாதா? ஏன் ஒருத்தரை மட்டும் பிரிச்சு ஒரு மதத்தை மட்டும் பிரிச்சு பார்க்கணும்? மதவாதம் மதவாதம்னு சொல்றோமே, இது மதவாதம் இல்லையா? ஹிந்துக்களை பிரிச்சு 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 வச்சா ஏதோ ஒரு காரணத்துல நான் ஹிந்துயா அப்படிங்கிற அடையாளத்தை ஒருத்தன் பேச மாட்டானா? கேட்டா உடனே அரசே சொல்லுதே அப்படின்னு பேச மாட்டாங்களா?
பழனி முருகன் கோயில்ல மற்ற சமுதாயத்தை சார்ந்த சமூக சாமி மற்ற மதத்தை வழிபடக்கூடியவர்களாம் உள்ள வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த உத்தரவு எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கோயிலிலும் அது இந்து மதம் சார்ந்த கோயிலாக இருந்தாலும் அங்கே சாமியை பார்க்கணும்னு நினைச்சு யார் வந்தாலும் அவங்களுக்கு தடை இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனா இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய சட்டங்கள் இருக்குங்க நம்ம நாட்டுல. அந்த சட்டத்தை எல்லாம் நம்மளால வந்து அமுல்படுத்தவே முடியாது. நீங்க நீ இந்துவா, நீ இந்துவா, நீ இந்துவான்னு கணக்கெடுப்பெல்லாம் எடுக்கவே முடியாது. என்ன அடையாளம் இருக்கு? இந்துனா என்ன டெபினிஷன் இருக்கு? யார் இந்து, அதை யார் சொல்லுவாங்க? அதனால கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சு ஒரு முழு ஈடுபாட்டோட வர, எனக்கு வந்து என்னுடைய சகோதரர், நான் சொல்லியிருக்கிறேன், என் சகோதரர் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர். அவருக்கு வந்து தஞ்சாவூர் கோயில்ல, பெரிய கோயில்ல அவர் வந்து அடிக்கடி போறவர். அவர் பேரெல்லாம் மாத்தல, அவர் பேர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ்ங்கிற பேர்ல தான் அவர் அர்ச்சனை பண்றாரு. அவர் பையனுக்கு வந்து ஒரு வேண்டிக்கிட்டாரு, அந்த பையனோட இன்ஃபன்ட் ஜோன்சிங்கிற பேர்ல தான் அவனுக்கு அர்ச்சனை பண்றாரு. அத வந்து வாங்கண்ணா வாங்க அப்படின்னு சொல்லி அந்த அர்ச்சகர் வந்து பண்ணி தராரு. இதை நாம பாராட்டணும். இந்தியாவின் மத நல்லிணக்கத்தை நாம இந்தியாவோட மத நல்லிணக்கத்தை நாம பாராட்டணும், அதுல பெருமைப்படணும். இன்னைக்கு இந்தியா நான் போயிருக்கிறேங்க, எத்தனையோ மசூதிகளுக்கு நாங்க போயிருக்கிறேன். அங்க ஒரு சகோதரியா வாங்க அப்படின்னு சொல்லி அங்க அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு. ஒரு லெவலுக்கு மேல லேடிஸ் போக முடியாது. ஆனா எங்க வரைக்கும் போக முடியுமோ அங்க வரைக்கும். நான் தர்கா போயிருக்கேன், அவுரங்கசீப் தர்காவுக்கெல்லாம், அவுரங்காபாத் தர்காவுக்கெல்லாம் போயிருக்கிறேன். என்னை வந்து உள்ள அனுமதிச்சிருக்காங்க.
அபுதாபியில ஒரு மசூதி இருக்கு, அங்க வந்து புர்கா எல்லாம் போட்டு அது அவங்களுடைய சட்டத்திட்டம், அதை போட்டுக்கிட்டு உள்ள போய் நம்ம பார்க்க முடியும். நான் என்ன, அது டூரிஸ்ட் ஸ்பாட்டு, அது நீ என்ன ஏன் அனுமதிச்சாங்க? நான் அங்க வந்து தொழுகை நடத்துறதுக்காக போகல. அங்க அபுதாபியில அதுதான் பிக்கஸ்ட் மாஸ்க், எல்லாரும் போறவங்க எல்லாரும் அங்க போவாங்க. அப்ப உடனே அதனால என்ன அங்க வந்து மரியாதை கெட்டுருது? அதனால எனக்கு அதுல ஏற்பு இல்லை. அதுக்கு வந்து ஒரு பின்னணி சொல்றாங்க, ஒரு பின்னணி காரணம் சொல்றாங்க. இந்து அல்லாதவர்கள் பலர் அந்த இந்து மத சம்பிரதாயங்களையும் நம்பிக்கைகளுக்கும் அவமானப்படுத்தும் விதமாக அந்த இடத்துல வந்து பிரியாணி சாப்பிடுறாங்க, கவிச்சி சாப்பிடுறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் கோயிலின் புனிதத்தை கெடுக்கும் விதமாக, பழனி மலையின் புனிதத்தை கெடுக்கும் விதமாக நடவடிக்கைகள் செஞ்சிருக்காங்க. அப்ப அதுக்கு தனியா அதற்கான சட்டத்தை போடணும். ஒட்டு மொத்தமா இந்துக்கள் அல்லாதவர்கள் யாரையும் உள்ளேயே விடக்கூடாதுன்னு சொல்றதுல அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அமல்படுத்த முடியாது, எனக்கு ஏற்பும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்துல இருக்கிற எல்லாரும் வந்து எங்க கடவுளை பார்க்கணும், இந்து மத கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். வாங்க என் சாமியை காட்டுறேன் வாங்க அப்படின்னு நான் ஆசையா தான் நினைப்பேன். அப்படிதான் எல்லாரும் நினைக்கணும்னு நான் நினைப்பேன்.
இந்த என்ஐஏ சோதனை வந்து ராம் தமிழர் கட்சி நிறைய வீடுகளில் வந்து நடந்திருக்கு, முக்கிய நிர்வாகிகள் வீடுகள் நடந்திருக்கு. இதுல எதனா பின்புலம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய நிலைன்னு நினைக்கிறீங்களா?
பல நேரங்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய மாநில ஆட்சியும் சரி மத்திய ஆட்சியும் சரி, இங்க பேசும்போது மாநிலத்துல டிஎம்கே கட்சிக்காரங்க அமைச்சர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப காட்டமா பாஜகவை எதிர்த்துலாம் பேசுறாங்க. ஆனா அவங்களோட நடவடிக்கை எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க போய் பூங்கொத்து கொடுத்து கொஞ்சி கொஞ்சி அழைச்சிட்டு வர்றாங்க. கருப்பு கொடியெல்லாம் காட்டினவங்க எல்லாம் இப்பெல்லாம் வந்து கொடை கூட வெள்ளையாதான் காட்டுறாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, பல நேரங்கள்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாதிரி பயணிக்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுது. இந்த
பிஜேபியோட பி டீம் திமுக நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல நீங்க அப்படி சொல்றீங்க. இப்ப பாருங்க, நீங்க உங்க மைண்ட்ல வந்த மாதிரி ஒரு தாட் மக்களுக்கு வரும் இல்லையா? அப்படி ஒரு தாட் வருதா இல்லையா? இப்ப நீங்க கேட்டீங்க பிஜேபிக்கு பி டீம் டிஎம்கேவான்னு கேக்குறீங்க. டிஎம்கே எதுக்கும் பி டீமா இருக்கணும்னு நினைப்பாங்கன்னு நினைக்கல. ஒருவேளை ஈக்குவல் பார்ட்னர்ஸா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னா எனக்கு தெரியல. ஆனா ரெண்டு பேரும் சுமூகமா ஏதோ ஒரு மக்களுக்கு தெரியாத ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிற மாதிரி எனக்கெல்லாம் தோணுது. நான் உடனே இதுக்கு என்ன நம்ம நடவடிக்கை பார்த்தா உங்களுக்கு தோணுதா இல்லையா? அதே போலத்தான் இந்த என்ஐஏ சோதனையும் நான் பாக்குறேன். ஏன்னா இங்க தமிழ்நாடு போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அந்த கம்ப்ளைண்ட் மேல பிரஷர் கொடுத்திருக்காங்க, என்ஐஏ அதற்கான நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. இங்க இவங்க ஊத அவங்க ஆட அப்படின்னு ரெண்டு பக்கமும் ரொம்ப ஒத்துமையா எலெக்ஷனுக்கு முன்னாடி வேலை செய்யறாங்க.
ரெண்டு பேரையும் எதிர்க்கிற ஒரு ஆளுமையையும் ஒரு நல்ல ஒருங்கிணைப்பு உள்ள ஒரு கட்சியையும் அச்சுறுத்த ஒரு நடவடிக்கையா தான் எனக்கு தோணுது.
இது கூட்டணி பேரமாச்சு.
இல்ல, அதுதான் ஏதோ என்னன்னு தெரியல. ஆனா இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு பொது எதிரியை அடிக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது.
Vijay இப்போ அரசியல் கட்சியோட பெயர் அறிவிச்சிருக்கிறாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
பெயர்ல இருந்து ஆரம்பிப்போம். பெயர்ல வெற்றி இருக்கு, ஆனா வெற்றிக்கு அப்புறம் ஒரு இக்கு இல்ல. தமிழக வெற்றிக்கு கண்டிப்பா தமிழும் வெற்றி பெறணும். அதனால கூடிய சீக்கிரம் அவரை அத சரியான தமிழ்ல அவர் பேரை அவர் மாற்றி அமைச்சுக்கணும். நான் இது வந்து நியூமராலஜி அந்த மாதிரி எதுவும் மூட நம்பிக்கை இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்காக என்னை யார் வேணா திட்டட்டும், எனக்கு நியூமராலஜியை பார்த்தா
இல்ல, இருந்தாலும்
நம்பிக்கை தான் நினைக்கிறேன். அது இருக்காது. அவர் வந்து ஒரு பகுத்தறிவுவாதின்னு தான் நான் நினைக்கிறேன். So I think okay.
Ma'am, இது திராவிட கட்சிகளின் வாக்கு வங்கியை சேதப்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? Vijay அவர்கள் ஆரம்பிச்ச கட்சி
தெளிவா சொல்றேங்க, தமிழ்நாட்டுல பிஜேபி அப்கோர்ஸ் பிஜேபிக்கு பெரிய வாக்கு வங்கி இல்ல, பட் தமிழ்நாட்டுல பிஜேபியை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளுக்கும் Vijay யோட வரவு அச்சுறுத்தல் தான். அதுல மிகப்பெரிய பாதிப்பு யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவர் போற போக்க பார்த்தாலே வந்து தீவிரமா திராவிட அரசியலை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டத்தை தீவிரமா திராவிட அரசியலை எதிர்க்கிறோம் அப்படின்னு தான் அவங்க வந்து ஆரம்பத்திலே ஸ்டேட்மெண்டாவே அவங்க அவங்களுடைய கட்சி பிரதிநிதிகளே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ Vijay வர்சஸ் உதய் அப்படின்னு 26க்கு பிளான் பண்றாரா அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு யோசனை வருது. கண்டிப்பா பாதிப்பு இருக்கும் திமுக கூட்டணிக்கு, திமுகங்கிற கட்சிக்கு இருக்குமான்னு அப்படிங்கிறத விட திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்கும். ஏன்னா Vijay அவர்களுடைய அறிக்கையை பாத்தீங்கன்னா அப்படியே காங்கிரஸ் உடைய கொள்கைகளை அப்படியே சொல்ற மாதிரியே இருக்குது. சோ கண்டிப்பா காங்கிரஸ் உடைய ஓட்டுகள், ஏன்னா ஏற்கனவே இப்ப காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸோட லாயல் ஓட் பேஸுங்கிறது வந்து கொஞ்சம் சீனியர்ஸா தான் இருப்பாங்க. இளைஞர்கள் எல்லாருமே அந்த மாதிரி தாட் இருக்கிறவங்க Vijay பக்கம் சாயறதுக்கு நம்பர் 1 வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது மிகப்பெரிய பாதிப்பு விசிகாவுக்கு, அகைன் திமுக கூட்டணியில விசிகாவுக்கு. ஏன்னா Vijay யுடைய ஓட்டர் பேஸ்ல மிக அதிகமாக உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த, பட்டியலினத்தை சார்ந்த இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க. மூன்றாவது பாதிப்பு அப்படின்னு நான் வந்து நாம் தமிழர் கட்சியை சொல்லுவேன். ஏன்னா சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் Vijay அவர்களும் சொல்றாரு. அதே மாதிரி பிஜேபியும் எதிர்ப்போம், ஏடிஎம்கேவியும் டிஎம்கேவியும் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. சோ எனக்கு அந்த இடத்துல அதுவும் வருது.
2026 தேர்தலில்.
இது வாய்ப்பே இல்லை.
அண்ணாமலை
அங்க ஓட்டு போடுறவங்க இங்க வரதுக்கான வாய்ப்பு குறைவு.
நேற்று அண்ணாமலை பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க, 2026 தேர்தல்ல கூட்டணி ஆட்சி அமையும் சொல்லிட்டு. அதை பத்தின உங்களோட பார்வை என்ன மேடம்?
எதுங்க 2000
2026 வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல கூட்டணி ஆட்சி தான் இனிமேல் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு நேற்று ஒரு பிரஸ் மீட்ல.
ஆ ஆ ஆ
இதை பத்தின உங்களுடைய பார்வை என்ன?
அது 2026 நாம பாத்துக்கோங்க.
மேடம், நீங்க Vijay அவர்களோட
இப்ப 2024ல
இந்த தேர்தலை முன்னோட்டமா தான் 2026 தேர்தல் நடக்க போகுது அந்த மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காங்க.
இல்ல இல்ல இது அண்ணாமலை அவர்கள் அளவுக்கு கூட்டணியை பத்திலாம் எனக்கு தெரியாது. அவங்க வந்து நேத்து வரைக்கும் இந்தியா கூட்டணியில இருந்தவங்க இன்னைக்கு வந்து பிஜேபி கூட்டணியில இருக்காங்க. எனக்கு ட்ராக் வைக்கவே முடியல. அதனால கூட்டணியை பத்தி எல்லாம் அவர் பேசட்டும், அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், அவங்களே அதை உருவாக்குவாங்க. அதுக்குள்ள நமக்கு போறதுக்கு அந்த அளவு தெரியாதுங்க.
மேடம், Vijay அவர்களோட கட்சியில நீங்க இணைய ஏதாவது வாய்ப்பு?
எனக்கு Vijay யோட படத்துல நடிக்கணும் தான் ஆசையா இருக்குது. கட்சி பத்திரம் அப்புறம் பாத்துக்கலாங்க.